பெயர் எவ்வளவு நீளம் அப்பா தான் ஏன் நீளம் இருக்காது இருக்கும் பெருமாள் நாயுடு உழைக்கிறது நான் பிழைக்கிறது இவன் பெருமாள் மாடு

பேசாம புது ரேடியோ வாங்கி போய் இந்த ரேடியோ ரிப்பேர் பண்ணி தர மாட்டீங்களா அதை ரிப்பேர் பண்ண முடியாது எங்களுக்கு டைம் இல்ல புது சாமான் தான் மாத்தி தருவோம் ரேடியோ இருநூறு ரூபா விலை வாங்கி கொஞ்சம் குறைச்சு வாங்கிக்கல ஐயா கூட ரெண்டு ரூபா அதிகம் இதுல அது இதுக்கு இனிமே கரகரப் போறாது அந்த பாவத்துக்கு தொண்டை கட்டாதபடி இந்த சீனாக்கள் கண்டு மிளகு எல்லாம் இதுல போட்டு ரெண்டு ரூபாய் ரெண்டு ரூபாய் சரி அப்ப எடுத்துக்கிட்டு போட்டு

தொழிலாளி ஒரு ரூபாய் ரெண்டு தான் ஏமாத்துவான் என் வயிற்று கொடுமே நீங்க கொடுக்குற சம்பளம் இருபது ஆயிரத்தையோட தீர்ந்து போது பத்து நாளைக்கு கடன் வாங்க வேண்டியதாக இருக்கு அது இருக்குண்டா அந்த மாணிக்கம் பிள்ளை கிட்ட போய் நான் ஐபி கொடுக்க போறதாக சொன்னாங்க எதுக்காக சொன்ன முதலாளி கடன் கொடுப்பாரான்னு கேட்டான் ஒரு ஐபி கொடுக்கறதுக்கு இருக்கா கடன் வாங்க வராதடா அப்படின்னு தட்டு கழிச்சு விட்ட உங்களுக்கு நம்பி தரங்களை செஞ்சு ஓ ஊர்ல தலையை காட்டினா எல்லாம் துக்கம் விசாரிக்கிற மாதிரி விசாரிக்கிறானுங்க

சரி முதலாளி வீட்டுக்கு பையனை அனுப்பிக்க அனுப்பாட்டி உங்க பொய் எப்படி ஆகுறது பொய் வர்றது இருக்கட்டும் இல்ல முதலாளிய பத்தி உனக்கு என்னடா தெரியும் சுத்த ரெண்டு வாட்டி பையன் அனுப்பிச்சா போதும் அப்புறம் பூ வாங்கி வந்துருவான் உங்களுக்கு வாச்ச முதலாளி வேற எப்படி இருப்பாரு இந்த பாருங்க இப்படி பொய்யே பேசிக்கிட்டு இருந்தா நம்ம வீட்டுல எப்படித்தான் லட்சுமி நுழைவா நீங்களே சொல்லுங்க உலகம் தெரியாம பேசுறியேடி பொய் பேசுற வீட்டுலதான் லட்சுமி நுழையதா நீ இந்த சாமியார் வார்த்தையை நம்பிக்கிட்டு ஆடுற எதுக்கு எதிர்வாதம் பண்ணாதீங்க அந்த புளியமர்த்த மரத்து சாமியார் சொன்னபடி தினம் ஒரு மணி நேரம் போய் பேசாம உண்மையை பேசி பாருங்களே நான் உங்ககிட்ட நகை கேட்கல நல்ல புடவை கேட்கல ஒரு மணி நேரம் உண்மையை தான் சொல்ல சொல்றேன் அது கூட உங்களால செய்ய முடியாதா சரி பிசினஸ் பண்ற நேரத்துல போய் பேசலன்னா முன்னுக்கு வரவே முடியாது உனக்காக பிரேக் ஃபார் லஞ்ச் அந்த பன்னெண்டுல இருந்து ஒரு மணிக்குள்ள சாப்பிடுற நேரத்துல உண்மை பேசுறீங்க போடுங்க அது போடு இங்க பாருங்க நீங்க அந்த ஒரு மணி நேரமாவது உண்மை பேசி பாருங்க நம்ம சாமியார் சொன்ன வார்த்தை பொய்யாவே ஆகாதுங்க நம்ம குடும்ப செழிக்க தான் போகுது ஆஹா என்ன தூக்கம் என்ன தூக்கம் டேய் மூதேவி கடையா இது என்னது முழிச்சிட்ட இல்ல இன்னும் ஒரே பொய்யா தான் இருக்கும் ஏமா பன்னெண்டு மணி அடிக்குது ஒரு மணி வரைக்கும் நான் ஹரிச்சந்திரனாவே இருக்கிறேன்

ஒரு மணி நேரம் நான் உண்மை பேசினதுல ஒரு கடையே மூடிட்டனே இன்னும் இருபத்தி நாலு மணி நேரம் நான் உண்மை பேசினா இருபத்தி நாலு ஜில்லாவில் இருக்கிற ஊழலும் வெளியே வந்துடும் உன் கடையும் நீ போற போயா ஏதோ வாழ்க்கை போரா போய் சொல்லிக்கிட்டு அறவயிர் கஞ்சியாவது குடிச்சுக்கிட்டு ஒரு மணி நேரம் உன்னை பேசுன்னு சொன்னியே போயிடுச்சு வேலை போயிடுச்சு அடியே இதுக்கு நான் சொல்றது அரிச்சந்திரன் வாழ்க்கை பூரா உண்மையே சொல்லிக்கிட்டு இருந்தான் அவருடைய கதி என்னடியாச்சு கடைசியில அவருடைய சம்சாரத்தையும் அவருடைய குழந்தையும் அடகு வைச்சார் சுடுகாட்டில் வாட்ச்மேன் வேலை பார்த்தார் அவருக்கு அந்த கதி சாதாரண மனுஷன் நான் போய் ஒண்ணு பேசலாமா இந்த பாருங்க அரிச்சந்திர எவ்வளவுதான் கஷ்டப்பட்டாலும் கடைசியில நல்லா தாங்க இருந்தாரு கதையில தாண்டி நல்லா இருந்தாரு இன்னைக்கு வாழ்க்கையில பார்க்கும் பொழுது ஒவ்வொருத்தரும் போய் பேசுறவங்க தாண்டி நல்லா இருக்கிறாங்க புண்ணிய கொடி பெருமாள் நாயுடு கடை ரேடியோ மெக்கானிக் என்ன விஷயம் எங்களுக்கு ரகசியமா ஒரு வேலை செய்யணும் தானே பேச்சு மாதிரி என் சொல்லு ஒரு பெரிய மனுஷன் வீட்டுல ஒரு மைக்கு ரகசியமா ரெண்டாயிரம் ரூபாய் ஆனா இந்த விஷயம் வெளியில யாருக்கும் தெரியக்கூடாது குண்டு போட்டா கூட வெளியில் சொல்ல மாட்டேன் இந்தாங்க அட்வான்ஸ் ஆயிரம் ரூபாய் மீதி ரூபாய் வேலை முடிஞ்ச அப்புறம் தரோம் இன்னொன்னு அந்த வீட்டுக்கு உங்களை கண்ணை கட்டி தான் அழைச்சிட்டு போவோம் உங்களுக்கு சம்பவம் தானே கால கட்டிக்கிட்டு ஒன்னாலும் தூக்கிட்டு போவோம் கரண்ட் வேலை செய்யும் போது மட்டும் கண்ணை ஒத்து விட்டுருங்க இல்லைன்னா நான் கம்பி நீட்டிடுவேன் சரி ராத்திரி வரோம் சரி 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 அப்பா பாத்தீங்களா ஒரு மணி நேரம் உண்மையை சொன்ன உடனே ரெண்டாயிரம் ரூபாய் கிடைச்சிருக்கும் கடையில இருந்தா வந்திருக்குமே இந்த பாருங்க உண்மையை நம்பி நல்லதையே செய்யுங்க முருகன் படிய பாருங்க வாஸ்தவா வேலை செஞ்சா கூட இவ்வளவு பணம் தேராது ஆனா பணம் கொடுத்தவன பார்த்தா சந்தேகமா இருக்க நோட்டு எப்படியோ ரூபாயும் வரட்டும் நீ சொன்னபடி நம்புறேன் உண்மை நல்லா வரும் முருகா முருகா சாமி உங்க புத்தி மதிப்படியே எங்க ஒரு மணி நேரம் உண்மையே பேசிட்டு வராருங்க அதனால இப்ப வீட்டுல நாலு காசு நடமாடுது நாங்க ரொம்ப நல்லா இருக்கோம் எல்லாம் உங்க ஆசீர்வாதம் தாங்க நம சிவாயம் நம சிவாயம் அப்படியா சந்தோஷம்

முதல்லயே ஒரு வாட்டி தாலி கட்டி இருக்கல இப்போ இன்னொரு வாட்டி கட்டணுமா நீ லட்சாதிபதியாக வழி எடு இருநூறு ரூபாய் அடி ஆத்தி லட்ச ரூபாய் என்னங்க பணத்தை பெருசா நினைக்காதீங்க கொடுத்துருங்க சாமி லட்ச ரூபாய்க்கு இருநூறு ரூபாய் வட்டியா கணக்கு தப்பா இருக்கே சாமி போடுற கணக்கு என்ன வாயம் என்ன குதர்க்கம் குதர்க்கம் என்ன

¿Qué? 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 ¿Qué?